நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Hi, please be seated. எங்களோட அழைப்பை ஏற்றுக்கிட்டு இங்கே வந்திருக்கிற பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களுக்கு என்னோட thanks. எங்களோட கம்பெனி we data ஆரம்பித்து 6 மாதத்துலேயே கார்ட்னர் ரிசர்ச் குரூப்பால் டாப் 10 நியூ ஜென்ரேஷன் கம்பெனியில் ஒன்றா செலக்ட் ஆகிருக்கு. அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட். நிறைய பேர் தனித்தனியாக கம்பெனி பற்றி எழுதுறதுக்காக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. உங்கள் எல்லாரையும் மொத்தமாக சந்திக்கலான்னு முடிவு பண்ணி தான் இந்த ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணோம். ஸோ நீங்கள் உங்களோட கேள்விகள் கேட்கலாம்.
சார், உங்க கம்பெனிக்கு வீடேட்டான்னு பேர் வச்சிருக்கீங்க. வீன்றது உங்க பேரை மீன் பந்தா சார்?
கண்டிப்பாக இல்லை. பிக் டேட்டா அனாலிட்டிக்ஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 4 V ரொம்ப முக்கியம். ஒன்று வால்யூம், எவ்வளோ பெரிய டேட்டாவை நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். அடுத்தது வெரைட்டி, எத்தனை விதமான டேட்டாவை நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். அடுத்தது வெலாசிட்டி, எவ்வளோ வேகமாக டேட்டா உள்ளே வருதுங்கிறது. கடைசியாக வெராசிட்டி, கிடைக்கிற டேட்டா எவ்வளோ நம்பகத்தன்மை உடையதாக இருக்குது. இந்த 4 வியை மீன் பண்ணுறது தான் V data.
Sir, உங்க கம்பெனியை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா என்ன சார் சொல்லுவீங்க?
It's a big data company, data analytics company.
அப்போ இது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி இல்லையா?
அப்படி சொல்ல முடியாது. சாஃப்ட்வேர் கம்பெனிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் அவங்களோட முக்கியமான சேவையை தருவாங்க. 1999லலாம் பார்த்தீங்கன்னா Y2Kன்றது ஒரு முக்கியமான ஏரியாவாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ERP applications, அப்புறம் சாப்போட பங்கு ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போது டேட்டா அனாலிட்டிக்ஸ் இதுதான் ஃப்யூச்சராக இருக்க போகுது.
சார், டேட்டா அனாலிட்டிக்ஸ்னா என்ன சார்? ஒரு காமன் மேனுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
ஒரு ஊரில் எத்தனை பேர் இருக்காங்க, அதில் ஆம்பளைங்க எத்தனை பேர், பொம்பளைங்க எத்தனை பேர், குழந்தைங்க எத்தனை பேர், மாத சம்பளம் எவ்வளவு, படித்தவங்க எத்தனை பேர், இப்படி புள்ளி விவரத்துக்கு பேர் தான் டேட்டாஸ். பட் இது சிம்பிள் டேட்டா. ஆனால் எத்தனை பேர் மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ நேரம் பேசுகிறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்களா இல்லையா, எந்த டைமில் நிறைய பேசுகிறாங்க, யாரோட பேசுகிறாங்க, இப்படி அவங்கள பற்றின சின்ன சின்ன தகவல்களையும் எவ்வளோக்கு எவ்வளோ திரட்ட முடியுமோ அந்த திரட்டுறதுக்கு பேர் தான் பிக் டேட்டா.
சார், இந்த டேட்டா எதுக்கு சார் யூஸ் ஆகுது?
Business solutions. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நாளைக்கு ஒரு மொபைல் கம்பெனி அந்த டவுனில் ஏன் எங்களோட மொபைல் சர்வீஸை நிறைய பேர் யூஸ் பண்ணலன்னு கேட்டால், நமக்கு கிடைச்ச டேட்டாவை அனலைஸ் பண்ணி அவங்க சர்வீஸோட பிரச்சனை என்ன, என்ன சரி பண்ணால் அவங்க சர்வீஸை ஜாஸ்தி பண்ண முடியும்னு நாங்கள் அனலைஸ் பண்ணுவோம். இப்படி இன்றைக்கி எல்லாருக்குமே டேட்டா தேவைப்படுது. அந்த டேட்டாவை எப்படி அனலைஸ் பண்ணி தங்களோட கம்பெனியோட வளர்ச்சிக்கு எப்படி பயன்படுத்தணுங்கிற சொல்யூஷனும் தேவைப்படுது. அந்த வேலையை தான் எங்கள் கம்பெனி செஞ்சிட்ருக்கு, செய்யவும் போகுது.
சார், ஆரம்பிச்ச 6 மாசத்துல உங்க கம்பெனி இந்திய லெவல்ல டாப் 10 கம்பெனிகள்ல ஒன்னா செலக்ட் ஆயிருக்கு. இது எப்படி சார் சாத்தியமாச்சு?
இது சாத்தியமாகிறதுக்கு காரணமான 3 பேர். அவங்கள நான் இப்போ டயஸில் கூப்பிட விரும்புகிறேன். Vishnu, Karthik and Raji, please. இவங்க தான் சீக்ரெட் ஆஃப் my energy. இவங்களோட உழைப்பு, அர்ப்பணிப்பு, திறமை, உற்சாகம் இதெல்லாம் தான் இந்த கம்பெனியோட வெற்றிக்கு காரணம்.
சார், நீங்க இது வரைக்கும் வேலை செஞ்ச கம்பெனிஸ்ல பல பேருக்கு ரோல் மாடலா இருந்திருக்கீங்க. ஒரு நல்ல கம்பெனிக்கு என்ன விஷயம் முக்கியம்னு நினைக்கிறீங்க?
இது இன்டர்வியூவா இல்லை அட்வைஸ் செஷனா? ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணப்படுற பணம், டெக்னாலஜி, வேலை செய்கிறவங்க, அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற கஸ்டமர்ஸ், அப்புறம் அந்த கஸ்டமர்ஸ் ரீட்டைன் பண்ணுறது, இதுதான் எல்லா பிஸ்னஸ்க்கும் பேசிக்.
Thank you sir.
Welcome.
Sir, ஒரு எம்ப்ளாயா வேலை செய்யறதுக்கும் ஒரு ஆண்டர்பிரனரா கம்பெனி நடத்துறதுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ஒன்றும் இல்லை, நிறைய நல்ல கம்பெனிகளில் நான் வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சுருக்கேன். நல்ல கம்பெனிகளில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெட்டும் அவங்க டிபார்ட்மெண்ட்டை ஒரு தனி கம்பெனி நடத்துகிற மாதிரி தான் நடத்துவாங்க. நான் வேலை செஞ்சப்போ கூட அந்த கம்பெனியை என்னோட கம்பெனி மாதிரி தான் நடத்தியிருக்கேன். அதனால் எனக்கு இந்த ரோல் வித்தியாசமாக இல்லை.
சார், ஒரு கம்பெனி எப்படி நடத்தணும்னு சொல்ல முடியுமா சார்?
நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறப்ப உங்கள் முதலாளி உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி நீங்கள் முதலாளியாக இருக்கிறப்ப உங்கள் கம்பெனி எம்ப்ளாயிஸ் கிட்ட நடந்துக்கணும். அவ்வளோதான்.
சார், எதுக்காக சார் எல்லாரும் கம்பெனி ஆரம்பிக்கிறத கனவா வச்சிருக்கீங்க?
Karthik,
உங்க கேள்வியிலேயே பதிலும் இருக்கு. கனவு தான். எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். ஏதோ ஒரு சமயத்துல அந்த கனவை நம்ம தேடி போய் தான் ஆகணும். அதான் காரணம்.
Well said Karthik.
Sir, இந்த சமயத்துல நீங்க யாருக்கு சார் நன்றி சொல்ல விரும்புறீங்க?
Raji, இந்த கேள்விக்கு நீயே பதில் சொல்லு.
சாரோட நண்பர் கனக சபாபதிக்கு.
அது யார் சார்?
சாரோட கனவுகள் மேல நம்பிக்கை வச்சு இந்த கம்பெனிக்கான முழு பணத்தையும் போட்டிருக்கிற இன்வெஸ்டர். கனவுகள் நனவாகிறதோட முக்கியமான படி முதல்ல அதை நாம நம்பணும். அதை விட முக்கியம் நம்ம கனவுகளை இன்னொருத்தர் நம்புறது. சாரோட கனவுகளை அவரோட நண்பர் கனக சபாபதி நம்பினாரு. அதோட பலன்தான் இன்னைக்கு முதல் 10 கம்பெனில இந்த கம்பெனி ஒன்னா இருக்கு.
போதுமா?
சார், என்ன சார் உங்களை கேள்வி கேட்டா உங்க டீம்ல இருக்கிறவங்க எல்லாரும் பதில் சொல்றாங்க?
அதான் டீம்.
அதுக்கு நீங்க தான் சார் பதில் சொல்லணும்.
கேளுங்க.
சார், ஒரு ஆண்டர்பிரனரா இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
தன்னடக்கம்.
சார்?
ஆமா, கேரளாவில் மிகப்பெரிய டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய என்னோட நண்பர் ஒரு தடவை என்கிட்ட சொன்னார், எனக்கு ஒரு 5 ரூபா வரதா இருந்தால் கூட அதை எங்களுக்கு தர்றவங்க எங்களோட கஸ்டமர்ஸ், அவங்களோட தேவைகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைக்க பாடுபடுவேன்னு சொன்னார். அவருக்கு இருக்கும் ஒரு 250 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து. ஆனாலும் ஒரு 5 ரூபா தர்றவங்கள அவங்க உதாசீனப்படுத்த தயாராக இல்லை. அதான் தன்னடக்கம். ஒரு முதலாளியா நான் இப்போ அதை தான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
அவ்வளோதானே, முடிச்சுக்கலாமா?
சார், கடைசியா ஒரு கேள்வி.
எஸ்
சார், உங்க ஒய்ஃபை பத்தி.
பர்சனல் விஷயங்களை பற்றி நம்ம பேச வேண்டாமே. Please join with us for breakfast. இந்த நாள் என்னுடைய ட்ரீம் கம்ஸ் ட்ரூன்னு சொல்லலாம். ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த கம்பெனி ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்துட்டுருக்குன்னா அதுக்கு நான் மட்டுமே காரணம்னு சொல்ல மாட்டேன். It's a team work. ஒரு தனிப்பட்ட மனிதன் கனவு காணலாம், ஆனால் அந்த கனவை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் உண்மையாக்குறதுக்கும் ஒரு பெஸ்ட் டீம் தேவை. அப்படியான ஒரு டீம் தான் நீங்கள்.
Thank you sir.
Thank you sir.
My first team, my best team and my dream team நீங்கள் தான்.
Thank you sir.
Thank you sir.
இதை நான் வெறுமனே தட்டி கொடுத்து கீப் it up, congratulations மட்டும் சொன்னால் நானும் எல்லா கம்பெனியிலும் இருக்கிற மாதிரி ஒரு சராசரி பாஸ் ஆகிடுவேன். But I won't do that. நானும் உங்களை மாதிரி ஒரு கம்பெனியில் ட்ரெயினியாக ஜாயின் பண்ணி ஃப்ரீலான்சர் ஆகி பின்னாடி படிப்படியாக அந்த நிலைமைக்கு வளர்ந்தவன் தான். நான் சாதாரண ஊழியனாக வேலை செஞ்சப்ப என் பாஸ்கள் மூலமாக எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கலேன்னு நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் இப்போ நான் பாஸாக இருக்கும்போது என்னுடைய தகுதியான எம்ப்ளாயீஸ்க்கு செய்ய வேண்டிய அங்கீகாரத்தை நான் தவறாமல் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். And it's a surprise for you all guys.
Thank you sir.
Thank you sir.
இன்னையிலேருந்து நீங்கள் இந்த கம்பெனியோட வெறும் எம்ப்ளாயீஸ் மட்டும் இல்லை, இந்த கம்பெனியோட proud share holders.
Sir.
Yes, ஏண்டா இவன் இப்படியெல்லாம் நமக்கு பண்ணுறான்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு கம்பெனியோட லாப நஷ்டத்தில் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ இனிமேல் இந்த கம்பெனியோட லாபத்துக்காக நீங்கள் உங்கள் பெஸ்ட்டை கொடுக்கணும். இந்த கம்பெனியை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணுன்னா இனி நீங்கள் பார்ட் ஆஃப் the company இல்லை, you are the company and we are the company. இனி நீங்களும் இந்த கம்பெனியோட ஒன் ஆஃப் the ஓனராக ஃபீல் பண்ணணும், பிஹேவ் பண்ணணும். இனிமே உங்கள் வேலை என் வேலைன்னு எதுவும் கிடையாது. எல்லாமே உங்களோட வேலை, நம்மளோட வேலை. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ இந்த கம்பெனி வளர்ச்சிக்காக எடுக்கிற எந்த முடிவுகளையும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக சொல்லலாம், சொல்லணும். இன்றைக்கி நம்ம கம்பெனியோட ஒரு ஷேர் மதிப்பு 156 ரூபா. இதுவே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கம்பெனியோட வளர்ச்சியால் 240 ரூபாயாக உயர்ந்திருக்கும். அது நம்ம கையில் தான் இருக்குது.
இனிமே நீங்கள் பார்க்க போகிற எந்த வேலையாக இருந்தாலும் அதை உங்கள் காம் மைண்டில் ஒர்க் பண்ணக்கூடாது. எதையும் தன்னலமாக முடிவு பண்ணவும் கூடாது. உங்களை நம்பி நிறைய எம்ப்ளாயீஸ் அண்ட் கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அவங்கள மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை பார்க்கணும்.
கண்டிப்பாக சார்.
இன்னொரு விஷயம், உங்களுக்கு நான் இதெல்லாம் பண்ணுறதுனால Viswanathan is the பெஸ்ட்னு நினைக்காதீங்க. உங்களை ஒன் ஆஃப் the share ஹோல்டர்ஸாக ஆக்குனதுக்கு சில காரணங்களும் இருக்குது. அதில் என்னோடய சுயநலமும் இருக்குது. ஃபர்ஸ்ட், என்னோட கனவை நினைவாக்குறதுக்கு நான் உங்களை யூஸ் பண்ணிக்கிறேன். செகண்ட், வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த லெவலுக்கு வளர்ந்துட்டீங்கிறத நீங்களே உணரணுங்கிறதுக்காக தான் செய்கிறேன். அண்ட் தேர்ட், ரொம்ப முக்கியமாக நீங்கள் என்னை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் தான் இந்த lock. This is called ESOP, employee stock operational plan. இதில் என்னோட செல்ஃப் மோட்டிவ் இருந்தாலும் கொஞ்சம் கம்யூனிசமும் இருக்குது. கடந்த 6 மாதமாக நம்ம நிறைய கிளைண்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்கோம். அவங்க மூலமாக அடுத்த சில மாதங்களில் நமக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது. அதுக்கு இப்போவே நம்ம நம்மளை தயார்படுத்திக்கணும். பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் சயின்டிஃபிக் அனலிட்டிக்கல் பண்ணணும். இதுக்காக இப்போதைக்கு நம்மக்கிட்ட தனி டிபார்ட்மெண்ட் எதுவும் இல்லை. அதனால் சீக்கிரமே அந்த டிபார்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம டீம்லேருந்து ஒருத்தர் அந்த டிபார்ட்மெண்ட்டை ஃபுல் டைம் இன்சார்ஜாக எடுத்துக்கணும். அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், டேலண்ட், பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி உங்கள் 3 பேரையும் நான் சீனியர் மேனேஜர்ஸாக ப்ரொமோட் பண்ணியிருக்கேன்.
Thank you sir.
Thank you sir.
Based on the nomenclature உங்களை தனித்தனி டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்சார்ஜ் ஆக்கியிருக்கேன். Karthik, நீ enterprises and services.
சார். Yes sir.
Vishnu, you are in government and development services.
Sir. Yes sir.
Raji, you are in technology and architecture.
Sir. Yes sir.
You will have to lead and support them.
Thank you sir.
Thank you sir.
Thank you sir.
ஆனால் sir.
I know. இதுக்காக இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற மேன் பவர் கண்டிப்பாக பத்தாது தான். ஸோ கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக நிறைய ஃப்ரெஷ் மைண்ட்ஸ் அண்ட் யங் டேலண்ட்ஸை நம்ம ரெக்ரூட் பண்ணியிருக்கோம். அவங்க எல்லாரும் உங்களுக்கு கீழே உங்கள் டீமில் வருவாங்க. நீங்கள் அவங்கள வழிநடத்தி ட்ரெயின் பண்ணணும்.
Yes sir.
அவங்க பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்க ஃபீட்பேக்கை எனக்கு கொடுக்கணும்.
Sure sir.
Congratulations my team. You can proceed now. I want all of you to become a king maker.
ம்.
Sure sir.
Sure sir.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தீபா, புதுசாக ரெக்ரூட் பண்ண 2 பேரோட ப்ரொஃபைல் இந்த ஃபைல் இந்த மிஸ் ஆகுதே.
சார். சார்.
வேறு எதனா ஃபைலில் வச்சிட்டிங்களா?
இல்ல சார், இதுல தான் சார் வச்சேன்.
இல்லை, கடைசியாக வந்த 2 பேரோட ப்ரொஃபைல் இதுலேருந்து மிஸ் ஆகுது. அது எங்கே இருக்குன்னு பார்த்து என் ரூமில் கொண்டு வந்து வைங்க.
Okay sir.
ம்.
ம்
இன்னைக்கு ஈவினிங் ஊருக்கு கிளம்பணும், ஞாபகம் இருக்கா?
ஆ Viswanathan சார்கிட்ட பேசி லீவ் வாங்கணும். பேசிட்டு சொல்கிறேன்.
ம்.
Yes,
Excuse me sir.
சொல்லு Karthik.
சார், இந்த பெங்களூர் கிளைண்ட்ஸ்லாம் எப்போ மீட் பண்ணலான்னு கேட்குறாங்க.
ஆஃப்டர்நூன் மேலே சொல்கிறேனே.
Okay sir.
அப்புறம் அந்த எம்ப்ளாயிஸோட ப்ரொஃபைல் நான் செக் பண்ண சொன்னேன், பண்ணிட்டியா?
அதான் சார் பார்த்துட்ருக்கேன்.
Don't delay it Karthik, சீக்கிரமாக உன்னோட ஃபீட்பேக் சொல்லு.
Yes sir. Sir,
சொல்லு Karthik.
உங்களுக்கு ஒரு மெயில் பண்ணியிருந்தேன்.
அப்படியா?
Yes sir.
ஒரு நிமிஷம். Absent request mail, reason personal.
ஒரு 2 days leave வேணும் சார்.
ரீசன் பர்சனல் போட்ட, அதனால காரணம் சொல்ல தேவையில்லை. நீயும் அனாவசியமாக ஒர்க்கிங் டேஸில் லீவ் எடுக்கிற பையன் இல்லைன்னு எனக்கு தெரியும். பட் இன்றைக்கி நிறைய நியூ எம்ப்ளாயி ஜாயின் பண்ணியிருக்காங்க. And moreover one team members join பண்ணியிருக்காங்க. இந்த நேரம் அவங்க கூட இருந்து அவங்கள 2 days guide பண்ணும்ல. உன் பர்சனல் பிளானை ஒரு 2 days postpone பண்ண முடியுமா?
சார், ராஜியோட அப்பா அம்மாவை பார்த்து எங்களோட முடிவை நாளைக்கு அவங்ககிட்ட சொல்லிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் சார்.
You mean உங்களோட டிவோர்ஸ் விஷயமாவா?
Yes sir.
உட்கார். I really don't know what to say Karthik. So far அஃபிஷியலாகவும் சரி பர்சனலாகவும் சரி நான் உனக்கு ஒரு நல்ல மென்டாராக இருந்திருக்கேன். என்னோட டீம் மெம்பர் அஃபிஷியலாக எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கானோ அதே அளவுக்கு பர்சனல் லைஃப்லையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் எப்போதும் நினைப்பேன். லைஃப்பில் சில விஷயங்களை you can't and you should not do just like that Karthik. ஒரு விஷயத்தை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஐயோ இது நம்ம பண்ணாமல் இருந்திருக்கலாமோன்னு யோசிச்சேன்னா அது முட்டாள்தனம். லைஃப்பில் என்னைக்காவது ஒரு நாள் நீ முட்டாள்தனமாக யோசிச்சிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் Karthik. அதனால தான் சொல்கிறேன், what ever you two, நிதானமாக பொறுமையாக யோசித்து முடிவு பண்ணு.
சார், நல்லா யோசிச்சு தான்.
நோ Karthik, நீங்கள் ரெண்டு பேரும் அவசரப்படுறீங்கன்னு தான் எனக்கு தோணுது. 2 நாள் லீவ் எடுத்துக்க. நீயும் ராஜியும் ஊருக்கு போகிற வரைக்கும் டைம் இருக்குது. அந்த ட்ராவலிங் டைமில் நல்லா யோசி. ஒருவேளை டிவோர்ஸ் ஐடியாவை கைவிடலான்னு தோணுச்சுன்னா உன் மாமனார் வீட்டில் கறி குழம்பு சாப்பிட்டுட்டு 2 நாள் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் திரும்பி வந்துரு.
Thank you sir.
Karthik.
Sir,
நீ திரும்பவும் ஆஃபீஸ்க்கு வரும்போது மாமனார் வீட்டில் கறி குழம்பு சாப்பிட்டு வந்தேன் சார் நீ சொன்னா I will be the most happiest person in this world. போயிட்டு வா.
என்ன?
நானும் சாரை பார்க்க தான் வந்தேன்.
எஸ்.
சார், சார், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் நான் முடிச்சிட்டேன்.
ம்
ஃப்ரெஷர்ஸோட ப்ரொஃபைல்ஸ்லாம் நான் செக் பண்ணிட்டேன். கேண்டிடேட்ஸ்லாம் நல்லா டேலண்டடாக தான் தெரியுறாங்க.
ம்
ஹெச்ஆர் கிட்ட சொல்லி அவங்க ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சு எல்லா எம்ப்ளாயீஸ் கிட்டயும் இன்ட்ரோ கொடுக்க சொல்லியிருக்கேன். அப்புறம்
ம் நீ இதெல்லாம் பேசுறதுக்காக வரலன்னு எனக்கு தெரியும். பேச வந்த விஷயத்த சொல்லு.
சார், 2 days leave வேணும். நானும் கார்த்திக்கும்.
நீங்கள் டிவோர்ஸ் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க, அதை உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்ல போகிறீங்க. Am I right? Well, இப்போ தான் Karthik ஒரு பெரிய அட்வைஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு அனுப்பி வச்சுருக்கேன். அடுத்து இப்போ அதையே உனக்கு வேறு மாதிரி சொல்லணும். My job is quite interesting. Raji, உங்கள் ரெண்டு பேரோட பேசிக் பிரச்சனை என்னன்னு தெரியுமா? நீ உன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டுமே யோசிக்கிற, Karthi அவன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டுமே யோசிக்கிறான். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் நீ அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்தும் அவன் உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்தும் யோசிச்சா ப்ராப்ளம் சால்வ். டிவோர்ஸ்ன்றது உன்னை மட்டும் இல்லை Raji, ஆஸ் அ கேர்லாக உன் ஃபேமிலி ரொம்ப பாதிக்கக்கூடிய விஷயம். எந்த ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் உன் ஃபேமிலி மெம்பர்ஸையும் கன்சிடர் பண்ணிட்டு அப்புறமா முடிவெடு. ரொம்ப ஊர்க்கார பொண்ணாக இருக்காத, மாடர்ன் தாட்ஸை அடாப்ட் பண்ண பழகிக்கோன்னு நான் தான் உனக்கு அட்வைஸ் பண்ணேன். நீ உன்னோட attitude, way of life, working style, manners இது எல்லாத்தையும் நீ மாடர்ன் தாட்ஸு குயிக்காக அடாப்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பெருமைப்பட்டேன். பட் now marriage லைஃப்லையும் நீ அதே அடாப்ட் பண்ணும்போது நீ ஏன் ஊர்க்கார பொண்ணாவே இருந்திருக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம், அதில் நம்ம எதெல்லாம் எடுத்துக்கணும் எதெல்லாம் எடுத்துக்க கூடாதுங்கிற டிஃப்ரென்சியேஷன் பொதுவாக யாருக்குமே தெரியறதில்ல. அந்த இம்மேச்சூரிட்டி ப்ராப்ளம் தான் இப்போ உங்ககிட்டயும் இருக்குது. நான் எவ்வளோ தான் அட்வைஸ் பண்ணாலும் வாழ போகிறது நீங்கள் தான். யோசித்து முடிவெடுங்க. உங்கள் அப்பா அம்மாட்ட பேசுகிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி டிவோர்ஸ் வேணான்னு தோணுச்சுன்னா லீவை 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு குற்றாலம், திருச்செந்தூர்னு உங்கள் ஊரை சுற்றி ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க. It's my break time, you can go now. Raji, divorce விஷயத்தில் மட்டும் பழைய ஊர்க்கார பொண்ணாவே இரு, தப்பில்லை. ம்.
Thank you sir.
Steffi, coffee.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கருத்து கிருகிருத்து கண்ணு ரெண்டு சோற போட்டு சின்ன கட்டு கட்ட சொல்லி சிமிட்டு ராணே மே மொழிய நன்னானே.
இந்தாங்க காப்பி.
ஏமா, காக்காவுக்கு எதுவும் போடலையா? கத்திக்கிட்டே இருக்கு பாரு.
இதோ வைக்கிறேங்க.
என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு வடக்க பார்த்து கத்துது. எந்த விருந்தாடி வரப்போறாங்களோ?
வடக்கிருந்து வரணும்னா நம்ம Raji தான் வரணும்.
ஏய், என் மகன் எங்க வரப்போறா? அவ இந்நேரம் ஆபீஸ்ல உட்காந்து கம்ப்யூட்டர் தட்டின்னு இருப்பா. வடிவே, என்ன ஆட்டோ சத்தம்?
ஆ, அதானே, ஆ.
போய் பாரு.
ஏங்க, யார் வந்திருக்காங்கன்னு வந்து பாருங்க.
அடடே, நம்ம Raji தான்.
நான் சொல்லல.
யாரு ராஜியா வந்திருக்கிறது?
அடியாத்தே, நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் என் பேத்தி தான் வருவான்னு.
வா Raji, வாங்க மாப்பிள்ள.
நான் சொல்லும் போது நம்பவே இல்லை. இப்ப பாத்தீங்களா?
ராஜிமா, நல்லா இருக்கியா கண்ணு?
நல்லா இருக்கேன் பாட்டி.
வாப்பா Karthi.
நல்லா இருக்கீங்களா தாத்தா?
நல்லா இருக்கேன்ப்பா. இந்நேரம் மண்ணோட மண்ணா மக்கி போயிருக்க வேண்டியவன் எனக்கு மறுஜென்மம் கொடுத்ததே நீதானப்பா. உன் புண்ணியத்துல நான் நல்லா இருக்கேன்ப்பா.
சரி சரி, வந்தவங்கள வாசல்ல நிக்க வச்சு பேச வேணாம், உள்ள வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாமா குடுமா.
வா வா. ஏ ராசாத்தி, வாப்பா வா.
வாங்க வாங்க வாங்க.
காக்கா கத்தும் போதே நினைச்சேன் த.
அப்படியா?
இப்பதான் Raji உன்னை பத்தி அப்பா பேசிட்டு இருந்தாரு. நீ என்னடானா திடுதிப்புன்னு வந்து நிக்கிற.
ஆமாம்மா, இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஏமா, இன்னைக்கு உன் கையால நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சிரு, அதுதான் உன் பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிப்பா, என் கையாலே மசாலா அரைச்சு நல்லா காரசாரமா என் பேத்திக்கும் மாப்பிள்ளைக்கும் வச்சு கொடுக்குறேன்.
என்ன மாப்பிள்ளை எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை தாத்தா.
இல்லப்பா, வண்டியில வந்த கலப்பா இருக்கும். முதல்ல நீங்க பையெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள வச்சுட்டு காப்பி தண்ணி குடிங்க, அப்புறம் பொறுமையா பேசிக்கலாம்.
சரிப்பா.
காலையில இருந்து பொறையேறிக்கிட்டே இருந்தது, பார்த்தா பேத்தி வந்து நிக்கிறா.
அம்மா, என்ன சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிறாங்க? என்ன விஷயமா இருக்கும்?
சுந்தரேசா, நீ வேணா பாரு, எல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்கும்.
என்னம்மா சொல்ற?
இல்ல, என் பேத்தி முகத்தை பாத்தியா? மஞ்ச பூ புத்த மாதிரிய பளிச்சுன்னு இருக்கிறத.
கரெக்ட் கரெக்ட், நானும் கவனிச்சேன்.
பா, அப்படி இருந்தா என்னப்பா?
அட இவன் ஒருத்தன் உங்க அம்மாட்டையும் கேள்றா.
அம்மா, என்னம்மா?
இவன் ஒருத்தன் மசக்கையா இருப்பா போல இருக்குடா.
வடிவே, அப்படியா?
ஆமாங்க, எனக்கும் அப்படித்தான் தோணுது.